ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கிழக்கு சீனாவிலிருந்து ஆராய்ச்சியாளர்கள் பழங்கால டைனோசர் முட்டைகள் 3 சமீபத்தில் கண்டுபிடித்திருக்காங்க. இந்த முட்டைகள் 2022ஆம் ஆண்டில் புதைப்படிவங்கள் நிறைந்த கியான்ஷான் படுகையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது இதுவரைக்கும் அறியப்படாத டைனோசர் இனத்தை சேர்ந்தவை என விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதுக்கு ஷிக்சிங்குலிதஸ் கியான்சானென்சிஸ் என பெயரிட்டிருக்காங்க. இது சீனாவில பழங்கால சூழலை பற்றிய தகவலை தெரிவிக்கும் என சொல்றாங்க. சீனாவில் உள்ள அன்ஹுய் மாகாணத்தில் உள்ள கியான்ஷான் பேசின் பல பழங்கால புதைப்படிவங்கள் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பழங்கால தளம். கிரெட்டேசியஸ் முதல் பேலியோசீன் காலம் வரையிலான பழங்கால உயிரினங்களை ஆய்வு செய்ய இந்த பகுதியை ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வராங்க. பொதுவாக இந்த பகுதியில பழங்கால தாவரங்கள், பாலூட்டிகள், பறவைகளின் புதைப்படிவங்களை கண்டுபிடிப்பாங்க. இதுல இப்போ டைனோசர் முட்டைகளையும் கண்டுபிடித்திருக்காங்க. இந்த டைனோசர் முட்டைகள் நல்லா பாதுகாக்கப்பட்ட புதைப்படிவங்களா கிடைத்திருக்கு. இது பெரிய எரிமலை வெடிப்புகள் ஏற்பட்டு இந்த பகுதியை சாம்பல் சேறு அடுக்குகளால் மூடப்பட்ட பொழுது இந்த முட்டைகளுக்கு இது ஒரு பாதுகாப்பு போர்வையா செயல்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் பண்டைய அந்த வாழ்க்கை வடிவங்களை குறைந்தபட்ச சிதைவோட பாதுகாத்து வைக்குது. இதனால ஆராய்ச்சியாளர்கள் பழங்கால உலகின் இந்த புதைப்பட பதிவுகளை ஆராய்ந்து இதுல இருந்து அதிகமா தெரிந்து கொள்ள முடியும் என சொல்றாங்க. இது எந்த டைனோசருக்கான முட்டை என ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்த பொழுது தற்போதைய இனங்கள் எதுவும் இதற்கு பொருந்தவில்லை என கண்டுபிடித்திருக்காங்க. இதனால இது முற்றிலும் புதிய வகை டைனோசர் என தெரிய வந்திருக்கு. இத ஓஸ்பீசிஸ் வகை என சொல்றாங்க. இதனுடைய புதைப்படிவங்கள் அதிகம் இல்லாததால இந்த உயிரினத்தை பற்றி அதிகம் தெரிந்து கொள்வதும் கடினமா இருக்கிறது. இந்த டைனோசர் வேகமா ஓடக்கூடிய தாவரங்களை உண்ணக்கூடிய டைனோசர் வகை என வகைப்படுத்தியிருக்காங்க. இது 2 கால்களை கொண்டு நீண்ட தூரம் நடக்கக்கூடியவை என்பதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இனங்கள் கிரெட்டேசியஸ் காலத்துல சுற்றி திரிந்தது என தெரிய வந்திருக்கு. பொதுவா இது 5லிருந்து 20 அடி வரைக்கும் நீளமா இருக்கும். சில 30 அடி வரைக்கும் நீளமா வளர்ந்திருக்கு. இந்த பழங்கால டைனோசர்களை பற்றி படிப்பது கடந்த காலத்தில் உயிரினங்கள் எப்படி அழிந்தது என்பதை பற்றி நமக்கு அதிகம் தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும். இதனால நிகழ்காலத்துல எதிர்காலத்துல என்னென்ன நடக்கும் என்பதை நம்ம கணிக்க முடியும். நம்ம பூமி மிகவும் விரைவாக சுற்றுச்சூழல் மாற்றங்களை எதிர்கொள்வதால இந்த புதைப்படிவ கண்டுபிடிப்புகள் நமக்கு உயிர் வாழ்வதற்கான பல தகவல்களை இன்னும் கொடுக்கும். டைனோசர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த அழிவிலிருந்து அவைகளால தப்பிக்க முடியாத பொழுது மனிதர்களாகிய நாமும் மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டக்கூடும். இதனால பழங்கால இந்த டைனோசர் முட்டைகளை அதிகமா பகுப்பாய்வு செய்து ஆராய்ச்சி செய்வதன் மூலமா இனி வரக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய அழிவிலிருந்து எப்படி நம்ம தப்பிக்க முடியும் என்பதை இது சொல்லித்தரும் என விஞ்ஞானிகள் நம்புறாங்க.